Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப ஈஸியான paneer bhurji எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த டிஷ் ரொம்ப சிம்பிளாக இருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். லஞ்ச் பாக்ஸ் பேக் பண்ணுறதுக்கு ஈஸியான டிஷ்ஷு, ரொம்ப ஹெல்த்தியான டிஷ்ஷும் கூட. வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு ஒரு பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்திக்கோங்க. கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்திக்கோங்க. இது சூடானதுக்கப்புறம் அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்திக்கோங்க. சீரகம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். அதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயம், 2 பச்சை மிளகாவை ஃபைனாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அது இது கூட சேர்த்திடலாம். சேர்த்திட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வதங்கிடட்டும். அதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்திக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்தி பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த அளவு நல்லா வதங்கிடணும். இப்போ இது கூடவே ஒரு தக்காளி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அது சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கோங்க. சேர்த்தி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சிடலாம். அப்போ தக்காளி நல்லா மசிஞ்சு வேகும். நல்லா வெந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது கூட 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா பவுடர், அதுக்கப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்த்திக்கோங்க. இது சேர்த்துனா கொஞ்சம் நல்லா ட்ரையாக கிடைக்கும், நல்லாயிருக்கும். இது எல்லாமே சேர்த்தி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது கூடவே ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்திக்கோங்க. தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ ஒரு நிமிஷம் மூடி வச்சு எடுத்துடலாம். எல்லாமே சேர்ந்து வந்துருச்சு. இதுக்கப்புறம் ஒரு 100 கிராம் அளவுக்கு பன்னீரை துருவி வச்சுருக்கேன், அது இதில் சேர்த்திக்கோங்க. சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். இந்த பன்னீருக்கு பதிலாக நீங்கள் முட்டை உடச்சி ஊற்றுனீங்கன்னா முட்டை புர்ஜி ஆயிரும். இதுக்கப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கசூரி மேத்தி சேர்த்திக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்திக்கோங்க. சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ ஒரு நிமிஷம் மட்டும் மூடி வச்சு எடுத்துடலாம். அவ்வளோதான், சூப்பரான paneer bhurji ரெடி ஆயிடுச்சு. மேலே கொத்தமல்லி தூவிட்டு நடுவில் ஒரு பீஸ் பட்டர் வைங்க. பட்டர் மெல்ட் ஆகி வரும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம சப்பாத்தி கூட சர்வ் பண்ண வேண்டியது தான். இது சப்பாத்திக்கு, பூரி, நான் எல்லாத்துக்குமே கரெக்டான காம்பினேஷனாக இருக்கும். ஈஸியாகவும் செஞ்சிடலாம். லஞ்சுக்கு டென்ஷன் இல்லாமல் ஒரு டிஷ் செஞ்சு கொடுத்த மாதிரியும் இருக்கும். குழந்தைங்களுக்கும் ஹெல்த்தியான லஞ்ச் பாக்ஸ் கொடுத்த திருப்தியும் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங்.